Vijay TV சேனலுக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஒரு நேரத்தில் ரியாலிட்டி ஷோ மற்றும் மக்களின் திறமைகளை வெளிக்கொண்டு வரும் பல நிகழ்ச்சிகளை அசால்ட்டாக நடத்தி மக்களின் பொழுதுபோக்கு சேனலாக இடம் பிடித்தது. ஆனால் போக போக விஜய் டிவிக்கு டிஆர்பி ரேட்டிங் தான் முக்கியம் என்பதற்கு ஏற்ற மாதிரி காய் நகர்த்தி வருகிறது. இதனால் மக்களிடமிருந்து வெறுப்புகளை சம்பாதித்துக் கொண்டு வரும் விஜய் டிவி கடந்த பிக் பாஸ் சீசன் 7 நிகழ்ச்சியில் பிரதீப்புக்கு அநியாயமாக கொடுத்த ரெட் கார்டு மூலம் ஒட்டுமொத்த பெயரையும் கெடுத்துக் கொண்டது. அதே மாதிரி இந்த வருடம் குக் வித் கோமாளியில் பிரியங்கா மற்றும் மணிமேகலையின் பஞ்சாயத்து பூதகரமாக வெடித்து வரும் நிலையில் விஜய் டிவி பிரியங்காவுக்கு மட்டும் ஆதரவு கொடுத்ததால் குக் வித் கோமாளி சீசனையும் மக்கள் வெறுத்து விட்டார்கள். அதனால் தற்பொழுது இது எல்லாத்தையும் சரி செய்யும் விதமாக வருகிற பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியை குதூகலமாக கொண்டாடி மக்கள் எப்படியாவது சந்தோஷப்படுத்திவிட வேண்டும் என்று போட்டியாளர்களை தேர்வு செய்து வருகிறார்கள். அந்த வகையில் கிட்டத்தட்ட 18 போட்டியாளர்களை தேர்வு செய்த நிலையில் வைல்ட் கார்டு என்ட்ரி கொடுக்கும் விதமாக குக் வித் கோமாளி சீசனில் இதுவரை 5 வருடமாக கோமாளியாக வந்த ஒரு போட்டியாளர் பங்கு பெறப் போகிறார். இவர் ஏற்கனவே விஜய் டிவியில் நடந்த பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மக்களை அதிக அளவில் entertainment செய்திருக்கிறார். இவருடைய பேச்சும் நடவடிக்கையும் மக்களை கவர்ந்ததால் இவர் ஒரு நிஜமான வேடிக்கை காட்டும் கோமாளியாக மக்கள் மனதில் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். அப்படிப்பட்ட இவரை பிக் பாஸ்குள் அனுப்பி வைத்த சம்பவத்தை செய்ய போகிறார்கள். இந்த போட்டியாளர் வேறு யாரும் இல்லை, வெள்ளித்திரைகளிலும் சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் நடித்து விஜய் டிவியை விட்டு போக மாட்டேன் என்று பிடிவாதமாக இருக்கும் sunitha தான். அந்த வகையில் இவர் பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளப் போவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அதிலும் இவரை வைத்து பிரச்சனை வருகிறதோ இல்லையோ, இவர் பண்ணுகிற காமெடியும் அட்ராசிட்டியும் மக்களை சிரிக்க வைக்கப் போகிறது என்பது உறுதியாக தெரிகிறது. விஜய் டிவி சேனலுக்கு தற்பொழுது சூனியம் வைத்தது போல் தொடர்ந்து பல சர்ச்சைகளை சந்தித்து வருகிறது. அதனால் எல்லாத்தையும் போக்கும் விதமாக மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியை வைத்து பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியை மக்களுக்கு பிடித்த மாதிரி போட்டியாளர்களுக்கு அதிக அளவில் டாஸ்க் கொடுத்து எப்படியாவது மக்கள் மனதை வென்றுவிட வேண்டும் என்று பக்காவாக பிளான் பண்ணி வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் வருகிற அக்டோபர் 6ஆம் தேதி முதல் 100 நாள் வரை தரமான சம்பவம் காத்துக் கொண்டிருக்கிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.